வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த சைட்டை தான் பண்ண போகிறேன். இந்த சைட்டில் என்ன ஒரு பிரச்சனைனா, நீங்கள் பிக்சர்ஸ்லேயே இப்போ பார்ப்பீங்க. அதாவது பூச்சே விரலில் தள்ளினாலே பூச்சே உதிருது. இது என்ன காரணம் என்னன்றது அப்புறமேல நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பூச்சி உதிருது, விரலில் வச்சு தள்ளுனா கூட அந்த பூச்சி எவ்வளோ தூரம் உதிருன்னு பாருங்கள். இந்த பூச்சி உதிர்றதை பார்த்துக்குங்க. விரலில் தான் தள்ளுறேன், எந்த ஒரு ஆயுதமும் கையில் எடுக்கலை. விரலில் தள்ளுனாலே பூச்சி உதிருது. நம்ம இப்படியே பெயிண்டிங் பண்ணலாமான்னா பண்ணக்கூடாது. என்ன முறையில் பண்ண போகிறோன்றதை வீடியோவை முழுமையாக பாருங்கள். தயவு செஞ்சு வீடியோவை இடையில விட்டுட்டு போகாதீங்க. ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்கள் வீட்டுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னா உங்களுக்கு தீர்வு காணும். இப்போ பார்த்தீங்கன்னா விரலில் தள்ளினதை பார்த்துருப்பீங்க. ஒரு மேக்ஸிமம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி 3 அடிக்கிட்ட தான் இருக்குது. நம்ம இருந்தாலும் என்னென்னா கூட ஒரு 6 அடி சேர்த்து எடுக்கிறோம். என்ன விஷயம் கூட எதுக்கு ஒரு 6 அடி சேர்த்து எடுக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் ஒரு 6 அடி பாதிப்பாக இருந்திருக்கும். ஆனால் அது வெளியே தெரியாது நம்மளுக்கு. அந்த 6 அடியும் சேர்த்து நம்ம எடுத்துட்டோம்னா தான் அடுத்து நம்மளுக்கு இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. பார்த்தீங்களா, பூச்சியே கலாண்டு வருது விரலில் தள்ளினோம்னா. நம்ம பெயிண்டிங்கு மட்டும் புரிஞ்சிருந்துச்சுன்னா என்ன முறையில் சரி பண்ணணும்னு நம்ம வீடியோவில் இருக்குது. இப்போ வந்து இந்த பூச்சே பொரியுதுன்னா எதனால் பொரியுது, என்ன காரணன்றதை நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 அடி 2 அடி இருக்கிறத நம்ம சேர்த்து 6 அடிக்கு எடுத்தாச்சு. பூச்சை கம்ப்ளீட்டாக கலட்டி எடுத்துட்டு நல்லா மணலாக இருக்கும் பூச்சை, அந்த டஸ்ட்டு இஷ்டமாக இருக்கும். நம்ம தண்ணியை ஊற்றி கழுவி விட்டுறணும் மெயினாக. ஏன்னா அப்போனா தான் நம்ம அடுத்தடுத்த வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணையில் நம்மளுக்கு நல்லா பயன் தரும். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ பூச்சை பூரா கலட்டி எடுத்துட்டோம். கலட்டி எடுத்து சுத்தம் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா லிக்விடு, வாட்டர் ப்ரூஃபு லிக்விடு கலக்க போகிறோம். அது என்ன லிக்விடுன்றதை நீங்கள் இப்போ வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லிக்விடை வந்து சிமெண்ட் பால், அதாவது சிமெண்ட் பாலில் ஒரு கணக்காக நம்ம கலந்துக்கணும். ஒரு வீடியோக்காண்டி தான் நாங்கள் கலந்து காமிக்கிறோம். ஆனால் நாங்கள் அளவை கலந்து தான் போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூச்சை கலட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த லிக்விடை நம்ம அடிச்சிடணும். இந்த லிக்விடு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இதுதான் வாட்டர் ப்ரூஃபிங் மெயினாக. அதாவது அடுத்து நம்மளுக்கு பாதிக்க விடாமல் ஆக்கணும் இந்த இது. இப்போ கேட்டிங்கன்னா இந்த லிக்விட் அடிக்கிறோம்னா ஒரு 4 அடிக்கு ஒரு கொத்தனார் பூசுகிற வரைக்கும் ஒரு 4 அடிக்கு அடிக்கிறாருன்னா ஈரம் இருக்க வரைக்கும் ஒரு 4 அடிக்கு மட்டும் அடிச்சிடணும். 4 அடி தூரத்துக்கு மட்டும் அடித்து விட்டுட்டோம்னா அவருக்கு பூசுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஈரம் இருக்க வரைக்கும் தான் இது நம்மளுக்கு பெனிஃபிட்டு. அதனால் அடிச்சுட்டு போய் காஞ்சிருச்சுன்னா அது வேஸ்ட்டு. அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 4 அடிக்கு நம்ம லிக்விட் அடிச்சிட்டோம்னா அவர் பூசிட்டு வர்ற வரைக்கும் நிற்கணும். அதுக்கப்புறம் நம்ம லிக்விட் அடித்து கொடுத்ததுக்கப்புறம் தான் அவரை பூச விடணும். இப்போ பூசி பார்த்துட்டோம்னா பூச்சை பூசிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. தயவு செஞ்சு தண்ணி நனைச்சிடணும். வீடு டைல்ஸாக இருக்குது, கிரேனாக இருக்குது, இந்த கிரேனட்டாக இருக்குது, தண்ணி ஊற்றுனா வழுக்கும்னா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் நல்லா சிலம்ப ஒரு நாளைக்கு ஒரு 5-6 வட்டம் கூட நனைக்கலாம், தப்பே கிடையாது. நனைக்க நனைக்க தான் நம்மளுக்கு நல்லா செட் ஆகிக்கிறோம். இன்னொரு விஷயம், மெயினான விஷயம் இதில் கேட்டிங்கன்னா, நம்ம முழுக்க முழுக்க நல்ல தண்ணியில் தான் பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே மேக்ஸிமம் இது உப்பு தண்ணியாக இருக்குது, நம்ம நல்ல தண்ணியில் தான் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பூச்சு முடிஞ்சு இப்போ ஏசியனில் வந்து ஒயிட் சிமெண்டில் இந்த நம்ம லிக்விடை கலந்து அடிக்கிறோம். எல்லாமே வாட்டர் ப்ரூஃபிங் தான். மேக்ஸிமம் நல்லா தெரிஞ்சுக்குங்க, தயவு செஞ்சு நல்ல தண்ணியில் தான் கலக்கணும், போர் தண்ணியிலலாம் கலக்கக்கூடாது. நீங்கள் தண்ணி வேணால் மினரல் வாட்டரோ இல்லை மாநகராட்சி தண்ணியை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு ட்ரம்மில் ஒரு கலவை கலந்தாலும் சரி, ஒரு சிமெண்ட்டு பால் அடித்தாலும் சரி, லிக்விடு கலந்தாலும் சரி, எல்லாமே நல்ல தண்ணியில் தான். பெயிண்டிங் முதற்கொண்டு நல்ல தண்ணியில் தான் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் சிமெண்ட் அடிச்சிட்டோம், ஒயிட் சிமெண்ட் அடித்து முடிச்சிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பூச்சை கலட்டி எடுத்தோம், அப்புறம் லிக்விட் எடுத்தோம், அடித்தோம், பூசினோம். இப்போ மறுபடியும் ஒயிட் சிமெண்ட் அடித்தோம். அதுக்கப்புறம் இப்போ வாட்டர் ப்ரூஃபை பட்டி பார்க்குறோம். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம மேலே வந்து பட்டி பார்த்துருக்காங்க, நம்ம இப்போ பூச்சை கலட்டி எடுத்துருக்கோம். அப்போ இதுக்கு மேலே உள்ளதுக்கும் கீழே உள்ளதுக்கும் நம்மளுக்கு வித்தியாசம் தெரியும். அதனால் மேக்ஸிமம் நம்ம பட்டி கரெக்டாக ஜாயிண்ட் தெரியாமல் பார்த்துட்டோம்னா கரெக்டாகிரும். பார்த்துட்டு தேய்ச்சிட்டு நம்ம எப்பயும் போல் ட்ரம் ஷீட்டு ப்ரைமரை தேய்ச்சி விட்டு அடிச்சு விட்டு நம்ம இதுக்கு மேலே கலர் பண்ண போகிறோம். கலர் என்னென்னா நம்ம எப்பயுமே ஆல்ரெடி நம்ம அடிக்கிற கலர் தான் இப்போ அடிக்க போகிறோம். இப்போ கலர் அடிக்கிறது அவ்வளோவா நம்ம எடுக்கலை. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் பூச்சி பொரிஞ்சால் நம்ம என்ன சரி பண்ணணும், எப்படி பண்ணணுன்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ முழுமையாக போட்டிருக்கோம். அதனால் பெயிண்டிங் சரியாக எடுக்கலை. இப்போ இந்த இடம்னா பார்த்தீங்கன்னா 2 அடி பொரிஞ்சிருந்துச்சு, நல்லா நம்ம 4 அடி வரைக்கும் எடுத்திருக்கோம். எடுத்துட்டு நம்ம பூச்சை கலட்டி எடுத்துட்டு லப்பம் பார்த்துட்டு பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். இந்த ஜாயிண்ட்டும் தெரியாது, பார்க்க ஒன்றுமே தெரியாது, ஒரே ஈவனாக இருக்கும். நம்ம உடச்சி பூசின இடமே தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம க்ளீனாக வேலை பார்த்துருக்கோம். பூச்சும் பார்த்திங்கன்னா கரெக்டாக பூசியிருப்போம். லப்பமும் பட்டியும் பார்த்திங்கன்னா ஜாயிண்ட்டு தெரியாமல் க்ளீனாக வலிச்சிருப்போம். இந்த இடம்னா இப்போ ஹால், இது ஹாலில் என்ன பார்த்தீங்கன்னா இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஒரு ஜன்னல் மட்டத்துக்குன்னா எடுத்திருப்போம். அந்த ஜன்னல் மட்டத்துக்குன்னா எடுத்ததுன்னா அந்த இடம் தடமே தெரியாமல் இருக்கும், நீட்டாக ஜாயிண்ட்டு தெரியாமல் பண்ணியிருப்போம். இப்போ இந்த வாலில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னல் மட்டத்துக்கு எடுத்துருப்போம். இந்த பூச்சை பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட்டே தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம சரி பண்ணி அடிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணாத ஆளுங்க பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோ ஒன்று இது உங்கள் வீட்டில் பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள், வந்து பண்ணித்தரோம். நன்றி, வணக்கம்.